அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் என்ற பகுதியில் எனது ஊர் என்ற தலைப்பில் சில தகவல்கள். எனது ஊர் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ராஜபாளையம் வட்டத்தில் கிருஷ்ணாபுரம் என்ற கிராமமாகும். பார்ப்பவரை கவரும் வண்ணம் செழிப்பாக பசுமை சூழ்ந்த மேற்கு எல்லை. இதற்கு ஈடு இணை இல்லை. கிழக்கு பகுதியில் எல்லையாக பெரிய குளம் கண்மாய். எனக்கு பிடித்த ஊர் என்றால் கிருஷ்ணாபுரம் என்பதும் உண்மை. சொர்க்கமே என்றாலும் என் சொந்த ஊர் போலாகுமா? சிற்றூர் என்றும் செப்பிட இயலாது, பேரூர் என்றும் பேசிட இயலாது. ஊராட்சியான என் ஊரில் தோப்பும் துறையும் குறைவில்லை. உயிரோட்டமாய் மக்களின் மனதிற்கு மகிழ்ச்சிக்கும் அளவில்லை. கர்ம வீரர் காமராஜர் ஆட்சியிலே மாதிரி கிராமம் என பெருமை பெற்ற ஊர் எனது ஊர். கல்விக்கு கண் கொடுத்த பெருந்தலைவர் காமராஜ் மேல்நிலை பள்ளியுண்டு. நாகரிக உலகில் கல்வி கற்க ஆங்கில கல்விக்கென அன்னை சிவகாமி நர்சரி பள்ளி உண்டு. செந்தமிழிலே கல்வி நருந்தேனை பருக இந்து நாடார் தொடக்க பள்ளியும் உண்டு. என்ன வளம் இல்லை என் சிற்றூரிலே? எல்லா வளமும் உண்டு. ஆரம்ப சுகாதார மையம், பாலர் பள்ளி, தீப்பெட்டி தொழிற்சாலை, ஆடை வடிவமைப்பகம், பல்பொடி மற்றும் சீகக்காய் தொழிற்சாலை, சேமியா மற்றும் உணவுப் பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை, கணினி மையங்கள், நகல் பதிப்பு மையம், மக்களின் அன்றாட தேவைகளை நிவர்த்தி செய்யும் கடைகள், உணவகங்கள், சூப்பர் மார்க்கெட் என பல வசதிகள் உண்டு. 6 தெருக்களோடு அழகிய வடிவம் பெற்றது எனது ஊர். ஊரின் நடுவே அருள் தரும் பத்திரகாளியம்மன் கோவில் உள்ளது. திருமண மண்டபங்கள் குளிரூட்டும் வசதியுடன் உள்ளது. விளையாட்டு மைதானம், கலையரங்கம் என வசதிகளை கொண்டது எனது ஊர். செய்யும் தொழிலை சிறப்பென கருதி தையல் தொழிலை நிகழ்த்துபவரும் உண்டு. எனது ஊர் எப்போதும் தூய்மையாகவும் அமைதியாகவும் காணப்படும். சாதிகள் என பல சாதிகள் இருந்தும் மோதிடும் சூழ்நிலை இல்லை. பனை மரங்கள் மேல் தழுவி பசுங்காற்று பவனி வரும் ஊர் எனது ஊர். தென்னை மர நிழலினே தேன் கவிதை சுரந்து வரும் ஊர் எனது ஊர். எங்கள் கிராமத்து அன்னையிடம் துணிவென்ற தூண் இருக்கும். மழலைகளை மன்னர்களாக்கும் மதிநுட்பம் நிறைந்திருக்கும். பால் கொடுத்து வளர்த்தவளை அவள் கால் தொட்டு வணங்கிடும் பண்பட்ட பிள்ளைகள் நாங்கள் உண்டு எங்கள் ஊரில். வீடுகளில் விழாக்களின் போது மட்டுமல்ல, அவ்வப்போது விருந்தோடு விருந்தோம்பல் செய்யும் மக்கள் எனது ஊரில் உண்டு. கிட்டத்தட்ட 5000 மக்கள் தொகை கொண்டது. புரட்டாசி பொங்கல் புகழ்வாய்ந்த திருவிழா. பல வகையான மக்கள் எமது ஆலய திருவிழாவிற்கு வருகை தந்து மகிழ்வார்கள் என்றால் எனது ஊர் பெருமை என்ன சொல்ல.
என் மக்கள், எனது கிராம மக்கள் எல்லோருடனும் அன்பும் பண்பும் கொண்டு ஒற்றுமையுடன் பழகுவார்கள். இவ்வூரில் நான் பிறந்து வளர்வதே நான் செய்த பாக்கியம். நன்றி, வணக்கம்.